Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னங்க நம்ம வெண்பா ஏன் இப்படி முட்டாள்தனம் பண்ணுறா, வெண்பா குட்டின்னு தாங்க எனக்கு தெரியல. ஏன்னா சின்ன பசங்களுக்கு அறிவு கொஞ்சம் கம்மி தான், அதனால தான் அந்த முட்டாள்தனம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளை வீட்டில் மதிக்க மாட்டாங்க. இப்போ ரஞ்சிதா சித்திக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்த வெண்பாவோட அந்த குட்டி முழுக்க ஒரு ஐடியா, நம்ம போய் ஒழிச்சிக்கிட்டா நம்மளை தேடுவாங்களே, தேடினா நிச்சயம் நின்றும்ல, சீப்பை மறைச்சி வச்சா கல்யாணத்தை நின்றுது, அப்போ நானே மறைச்சிட்டா மொத்தமாகவே எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு இதால் நம்ம வெண்பா குட்டி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, நேராக போயிட்டு கபோர்டில் மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மறைய போகிறாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி வந்து வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய இரண்டாவது முட்டாள்தனம்னா இதுதாங்க. மொதல் முட்டாள்தனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு மீனு பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடினா பார்த்தீங்களா, அது முதல் முட்டாள்தனம். ஏன்னா அந்த முட்டாள்தனத்தால் ரொம்ப அலைச்சலுங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் தேவையில்லாதது. இப்போ நிஷா வந்து இந்த அளவுக்கு ஆடுறான்னா அது காரணமே வெண்பா குட்டி தான். இப்போ செகண்ட், கபோர்டில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. கபோர்டில் எவ்வளோ நேரம் இருக்க முடியும் சொல்லுங்கள்? நமக்கே பெரியவங்களுக்கே மூச்சு முட்டும், சின்ன பிள்ளைக்கு பயத்துலேயும் அந்த ஒரு பீதிலையும் ஸ்பீடாக மூச்சு வாங்கினா அதனால் ஆக்சிஜன் அந்த இடத்துல கம்மியாயிட்டு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இது எதுவுமே தெரியாத நம்மளோட வெண்பா குட்டி அவசரப்பட்டு போய் கபோர்டில் மறைச்சிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஃபங்க்ஷனெல்லாம் நல்லா நடக்குது. வெண்பா குட்டி வெண்பா குட்டின்னு தேடுறாங்க, பார்த்தா வெண்பா குட்டியை காணோம். விஜய் போயிட்டு கீழே மேலே சைடில் தெருவில் எல்லா இடத்துக்கும் தேடுறாரு, எங்கே தேடியும் கிடைக்கலைங்க. தெரு தெருவாக தேடுறாரு. கிட்டத்தட்ட நம்ம வெண்பா குட்டி சாகர நிலைமைக்கு போயிட்டாங்க. இந்த நிலைமையில இருக்கிறப்போ எதுக்குங்க இந்த தேவையில்லாத விஷப்பரீட்சையெல்லாம்? இந்த சீரியல் பார்க்குற யாருக்கும் எல்லார் வீட்டுக்கும் பசங்களுக்கு சின்ன பசங்களுக்கு எல்லாரும் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க வேண்டாம், இது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய விஷப்பரீட்சை, உயிருக்கு ஆபத்தான விஷயம். அதனால் பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க, இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டே கிளப்போம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா இந்த வெண்பாவுக்கு இதே வேலையை போச்சு. ஒவ்வொரு முறையும் என் கல்யாணத்தை கெடுக்கிறதே வேலையை போச்சு. ஒரு வேளை நம்மளை ரஞ்சிதா வந்து வெண்பாவை கூட்டு போயிட்டு போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவர் இமேஜினேஷன் போயிட்டு நிச்சயம் வேற ஆகலேன்ற அந்த கடுப்புல தலைவலியில் அப்படியே உச்சந்தலைக்கு ஏறுதுங்க சுர்ருன்னு, அந்த அளவுக்கு கானில் இருக்காங்க நம்மளோட ரஞ்சிதா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்கள் அடுத்தடுத்து வெளியே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அவங்க வந்துட்டு ஏக்கத்தில் இருக்காங்க விஜய் நினச்சி. அவங்க அங்கே ஏக்கத்தில் இருக்காங்க, விஜய் இங்கே ஏக்கத்தில் இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி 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 ஏக்கத்தில் இருந்தா எப்படிங்க வாழ்க்கையில் உருப்புறது சொல்லுங்கள்? ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன இதுக்கு புள்ளிக்குள்ளையாவது வரணும். ஒரு பக்கம் அவங்க அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் நம்மளோட வெண்பா குட்டி இப்படி போய் உட்காந்துட்டு இருக்கா. இப்படி எல்லாரும் அவங்கவுங்க சைடில் ஒரு ஒரு தப்பை பண்ணிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. மல்லி விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா கிட்ட சொல்லிட்டு சண்டை போட்டு கிளம்புனா முடிஞ்சதுங்க. விஜய் மல்லி தான் வேணும்னு சொல்லிட்டு உதறிட்டு வந்தால் வெண்பா இவங்க மூணு பேரும் செட்டில். ரஞ்சிதாவுக்கு இன்னொரு பையனை பார்க்க வேண்டியதான். ஏன்னா ரஞ்சிதாவுக்கு விஜய் நான் கட்டிக்கிறேன்னு கன்ஃபார்ம் ஷூரிட்டி கொடுக்கல, ஓகேங்களா. அரவிந்துக்கும் மல்லி ஷூரிட்டி கொடுக்கல, ஆனால் கொடுத்த மாதிரி தான். ஏன்னா அவங்க முட்டாள்தனத்தில் ஓகே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியலைங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.